ஹாய்ங்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அதாவது தீபாவளிக்கு முன்னாடி தீபாவளியை எப்படி கொண்டாடணும்னு ஒரு வீடியோ போட்டிருப்போமா, அதனால பொங்கலுக்கு முன்னாடி பொங்கல் என்ன எந்தெந்த மாதிரிலாம் போக போகுது, நாங்கள் எப்படி ஆர்டர் எடுத்தோம், எப்படி பிஸ்னஸ் பண்ணோம், என்ன பண்ணோம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு சொல்லணும்னு எப்பயும் நினைப்பேன். ஏன்னா நாலஞ்சு நாளா இல்லை, ஒரு மாசமாவே ஒழுங்காவே வீடியோவே போடவே இல்லை. இந்த ஆர்டர் எல்லாம் காம்போ ஆஃபர்லாம் எடுத்ததுலேருந்து ஒழுங்காவே வீடியோவே போடல. சரிங்களா? இன்னைக்கு மத்தியானத்தோட இப்பயோட முடிஞ்சிருச்சு எல்லாமே. நேத்தியே போட்டோம், ஆனால் அவங்க வந்து இன்னைக்கு தான் வந்து எடுத்துட்டு போறாங்க. சரிங்களா? இது எல்லாமே ஸ்பீட் கொரியர்ல தான் போகுது. போட்டாச்சு, பாதி வண்டியில ஏத்திட்டு இருக்காங்க. நாங்க வந்து பரிசு காம்போலாம் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்ல தான் கொடுத்துருந்தோம். சில நேரத்துல வந்து லாஸ்ட் டைம்லாம் போட்டிருந்தீங்கல்ல, இந்த பக்கம் நான் வந்து இருக்காங்க. அதனால ஆனாலும் சரியான நேரத்துல போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்கள்ட்ட பேசி, சரி, ஆனா வந்து டபுள் சார்ஜ் கொரியர் சார்ஜ். சரி, ஆனா சரியான நேரத்துல உங்களுக்கு வந்து சேரணுமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து பொங்கலுக்குள்ளேயே வந்துடும். சரிங்களா? மெசேஜ் வரும். அப்படி மெசேஜ் வரலைன்னாலும் கொரியர் வந்து சேர்ந்துருங்க. அப்புறம் நெய் வந்து உங்களுக்கு டேமேஜ் தான் ஆகிருந்துச்சு அப்படின்னா நீங்க வாங்க வேண்டாம். சரிங்களா? அது ஒன்று. இதுக்கு மேல வந்து லோடு நிறைய வைப்பாங்க. எப்படி ஃபெஸ்டிவல் டயத்துல அந்த மாதிரி நடக்கிறது சகஜம். இது வரைக்கும் அப்படி நடக்கல. இனிமே நடந்தாலும் நீங்க அப்படி வாங்காதீங்க. சரிங்களா? அவ்வளவுதான். இந்த கொரியர் முடிஞ்சிருக்கும். நவுத்திட்டு போனோன்னே அடுத்து இதெல்லாம் பாருங்க எப்படி கிடக்குன்னு. இனிமே இப்பதான் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது எவ்வளவு மிச்சம் இருக்கு, என்னென்ன பண்ணிருக்கோம், எவ்வளவு ஸ்டாக் இருக்கு. இந்த ஒரு மாசமா நடக்க கூட இடம் இல்லை. இப்படி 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 இப்படிதான் நடந்து போனோம். அட்டைப்பெட்டியை நவுத்துறதும் பாத்திரத்தை வைக்கிறதும் அப்படி இப்படின்னு தான் போயிட்டு இருந்துச்சு. பொருள் தயாரிக்கவே இடம் இல்லை. இப்பதான் எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். ஓரளவுக்கு முடிச்சுட்டு அடுத்து இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பொங்கல் கொண்டாட்டம். அவ்வளவுதான்ப்பா. எல்லாத்தையும் எடுத்து முடிச்சுட்டு அப்படியே இப்ப க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபுல்லா எல்லாத்தையும் எடுத்துட்டு அப்படியே புதுசா இருக்கிற மாதிரி இருக்கு. வெறும் இடமா இருக்கு, ஆனா பயங்கர அழுக்கா இருக்கு. இதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா அப்படியே இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோ பாத்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்தோட தான் நம்ம இது பண்ணோம். இது வெறும் தர, இவ்வளவு தூரத்துக்கு பில்லு இருந்துச்சு. இதெல்லாம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தான் எடுத்தோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா சரியா போடாததுனால ஒரு 3 நாள்லயே இதெல்லாம் அப்படி வந்துருச்சு. நாங்களா அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். இது இப்ப நேரம் இல்லைன்னு வச்சுட்டு இருந்தோம். இப்ப என்ன பண்ணோம்னா இதை நல்லா சிமெண்ட் இதெல்லாம் போட்டு நல்லா டிம்ஸ் கட்டையை போட்டு அமுக்கிட்டு இது பண்ணிடலாம் இந்த நேரத்துல இருந்து. அதே மாதிரி இது பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாமே உள்ள கீழே ஆங்கிள் கொடுத்து மரத்துல பிளைவுட் கொடுத்து அது மேல ஸ்டிக்கர் போட்டிருக்கு. பார்த்தா இதெல்லாம் தர மாதிரி தெரியும், ஆனா அதெல்லாம் தர இல்லை அப்படி இருக்கு. இதெல்லாம் சரி பண்ணிட்டு அடுத்து வந்து பொங்கலுக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அடுத்தடுத்து கொஞ்ச நேரத்துல அடுத்தடுத்த வீடியோஸ். அங்கேயே வச்சிரு.
அங்கேயே வச்சிரு.
எங்க குடிக்கிறதுக்கு எங்களுக்கு மாட்டாங்க.
இரு, இரு, மெதுவா.
நாங்க எப்படி குடிக்க?
இல்ல உங்களே பாப்பா எடுத்து பண்ணிக்கலாம்.
அது கீழே
டேய், அது செம்ம வெயிட்டா இருக்கும்.
நான் பிடிச்சிக்கிறேன்.
அவன் வெயிட் பிடிப்பான், அவனு பிடிக்கட்டும். கரை கொட்டும்டா. சூப்பர். இதை கட் பண்ணுடா. கீழே போட்டு. இருடா, வா.
அதுமா சரியான வெயிட்டுமா.
எத்தனை கிலோ இருக்கும்?
எங்க வெயிட்டா? எனக்கு இருக்கும் 20 கிலோக்கு மேல இருக்கு. எங்க இங்கே வெயிட்டா?
இங்கே வை, இங்கே வை. இருப்பா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பழுத்துருச்சா இல்லையான்னு எப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு. ஆனா அதுவே நல்லா தெரிஞ்சிச்சு. எங்கேயோ ஒண்ணுல வெடிச்சிருச்சு நல்லா. இந்தா, இந்தா, இந்தா. அதான், அதான், அதான். எல்லா பக்கம் வெடிச்சிருச்சு நல்லா. சூப்பர். பொங்கலுக்குன்னு இருந்திருக்குப்பா இது. ஓகே.
பேப்பர் நினைக்கிறேன்.
இந்த உரல் உரல்.
ஒரு ஒரு வருஷமும் நீங்க கெஸ்ட் மாதிரி வர வேண்டியது நாமே கொண்டாடுறது.
ஊத்து மல்லிகா.
தம்பி கயிறு மட்டும் வாங்கிட்டு வா தம்பி, நூல் மட்டும். சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல் வச்சிருக்கலாமா?
பொங்கல் சாப்பிடுவோம்.
சரி, நீ ஏதாவது சொல்லணுமா?
ஏன் இல்ல?
எனக்கு பிடிக்கும், அதான் பாக்குறேன் ஸ்டார்டிங்ல.
கொஞ்சம் கொஞ்சம் யார் கேட்டீங்க பொங்கல் எப்படி இருக்கும்னு?
இவங்க தான் கேட்பாங்க.
உங்களுக்காக தான் இங்க பண்டிகை நடக்குது.
அடுப்பு எரியுது பாத்தியா?
நான் தானே லாஸ்ட்.
சூப்பர்.
என் காலுக்கா.
ஐயோ, பிள்ளைக்கு.
அந்த சைடு கவர் பண்ணி பின்னாடி வா.
வெளியே.
நான் அங்கதான் இருக்கு, கருப்பு கலர் இருக்குல்ல.
அங்க பாரு, அங்க பாரு, இங்க வா, இங்க வா. அந்த கல் எடுத்துட்டு வா. அந்த இருக்கு பாரு, அந்த இது கல்லு இடிக்கிறது. இரு, இரு, நாங்க கீழே தான் வச்சு.
இங்க வைக்கிட்டா.
ஆ ஆ கழுவிட்டு.
என்ன அழகு!
உனக்கு அடாதப்பா.
எனக்கா? பொங்க போது, ரெடி ஆயிக்கோங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஓ, பொங்கலோ பொங்கல்.
தண்ணியை வந்துட்டு.
கிருப்பையில எங்க?
அந்த ஷார்ட்ஸுக்கு வரும். எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு கை கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருவோம். அது திலகா போடவே இல்லை முன்னாடி. கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க எல்லாரும்.
ம்.
நம்மள்ட்ட தான் இருக்குன்னு நல்லா.
அம்மா, யாருக்குமா இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க?
இதெல்லாம் நம்ம ஸ்டாஃப் ஒரு சஸ்பென்ஸ் போனஸ்.
இதுதான் போனஸா?
இதுதான் போனஸ் இல்லை, போனஸ் அங்க இருக்கு. இன்னும் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்னு காம்போவுக்கு பாத்திரம் போட்டுருந்தோம். அந்த பாத்திரம் சுத்தமாக முடிஞ்சிருச்சுப்பா. அதனால வேண்டி இதெல்லாம் தனித்தனியாக ஒருத்தவங்களுக்கும் எடுத்து வச்சிருக்கேன்.
ஓ,
இது ஒரு செட்டு, இது அப்படியே ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறது. அடுத்து போனஸ் அங்க இருக்கு, வாங்க பார்ப்போம். சம்பளம் தான் இன்னைக்கு தரணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் 10ஆம் தேதி வந்து சேர்ந்தாங்க. இந்த 10 வந்து சேர்ந்தாங்கன்னா அடுத்த 10 சம்பளம். அந்த ஒரு நாள் கூட அவங்க கூட குறைச்சாகாது, அந்த மாதிரி தான் சம்பளம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சம்பளம் வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த போனஸ் ரெடி ஆகிட்டு வாங்க பார்ப்போம். இந்த வாட்டி ஞாயிற்றுக்கிழமையும் அவங்க வந்திருக்காங்கப்பா. எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் வந்திருக்காங்க. கம்பெனிக்காக வேண்டி அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
லேட் நைட்டும் போயிருக்காங்க.
ஆமாம், லேட் நைட்டும் போயிருக்காங்க.
ஓ, ரெண்டு கவர்ல இருக்கா?
2 கவர் சம்பளம் ஒன்று போனஸ் ஒன்று.
சம்பளம் ஒன்று, போனஸ் ஒண்ணா?
அதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால் சம்பளமும் எக்ஸ்ட்ரா போனஸும்.
அவங்க ரியாக்ஷன் பார்க்கலாம்.
பார்ப்போம். உங்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த போன இந்த இந்த ஒரு மாதம் மட்டும் இந்த 10ஆம் தேதின்னு சொல்லி நம்ம காம்போன்னு போட்டோம் பாருங்க. பேச ஆரம்பிக்கும் போதே அப்படியே எனக்கு சிலுக்குது. ஒரு விஷயம் ஏதோ நம்ம ஜனங்களுக்கு மாதம் மாதம் ஒரு காம்போ கொடுக்குறோம், நெய் கொடுக்குறோம், நம்மள்ட்ட வாடிக்கையாளராக இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம ஏதோ ஒரு விஷயம் சிறப்பாக பண்ணணும். லாபம் இந்த மாதம் வரலன்னாலுமே இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களால தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு தான் ஒரு கணக்கு போட்டோம். எல்லாருக்கும் தெரியும், ராத்திரி பகலாக உண்மையாக சொல்கிறேன், ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட லீவ் போடாமல் நிறைய வீடியோ வந்து வீடியோவில் நம்மளால கவர் பண்ண முடியல. அன்னன்னைக்கு ஏதோ ஒரு ஷார்ட்ஸ் போடுவோம், ஆனாலும் சொல்ல முடியாத விஷயங்கள் நிறைய இருந்துச்சு. ஆனால் உண்மையாகவே நான் நினச்சது என்னன்னா, ஒரு விஷயம், அந்த பாத்திரம் கொடுக்கும்போதும் சரி, பொங்க பானை கொடுத்து அதில் அந்த பொங்க பானையோட வெயிட்டே 600 கிராமு, அதுக்கு கொரியர் சார்ஜ் ஃப்ரீ, அதில் 15 பொருட்கள் இதெல்லாம் வச்சு இன்னைய வரைக்கும் நம்ம டபுள் கொரியர் சார்ஜ் போட்டோம், அதாவது ஸ்பீடு கொரியரில் டபுள் கொரியர் சார்ஜ் போட்டோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தும் எப்பயுமே நம்ம 10ஆம் தேதி 10ஆம் தேதி நம்ம கணக்கு பார்ப்போம். அது பழக்கம். ஏன்னா நம்ம ஸ்டாக் முத கொண்டு நம்ம அதுக்கு தான் கணக்கு பார்த்து கணக்கு முடிக்கிறது. அப்படி பார்த்த வகையில் இந்த ஒரு மாதம் மட்டும் நீங்கள் எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணதில் உண்மையிலே நிஜமாலுமே ஜனங்களுக்கு நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கோம், நல்ல பொருள் போய் அவங்களுக்கு சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய கமெண்ட்ஸ் அவ்வளோ சொல்லியிருக்காங்க. அதில் வந்து முழுக்க முழுக்க அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களை தான் சேரும். அவங்க அந்த பாசிட்டிவ் வைப்பு ஃபுல்லாமே உங்களால் மட்டும்தான் வந்தது. நான் வந்து என்னால் நினச்சா கூட பண்ணியிருக்க முடியாது. நான் வந்து ஆசைப்பட்டேன் உங்களுக்கு இவ்வளோ பொருள் போய் சேரணும், இதெல்லாம் கொடுக்கணும்னு. ஆனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் முக்கியமாக நம்மளால் இந்த விஷயத்தை இவ்வளோ இதை எடுத்துகிட்டு போக முடியாது, நம்ம வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் மிஷின் போட்டுடலாம் அப்படின்னு நினச்சி தான் பேக்கிங்க்கு எல்லாத்துக்குமே ஃபில்லிங்க்கு ஒரு மிஷின் போட்டுடலாம்னு நினச்சி தான் இந்த ப்ராஜெக்டை கையில் எடுத்தோம். ஆனால் நம்மளுக்கு அந்த மிஷின் வராததுனால நம்மளுக்கு கொஞ்சம் நிறைய சிக்கலாயிடுச்சு. ஆனாலும் ஒரு மிஷின் பார்க்குற வேலையை நீங்கள் அத்தனை பேரும் உண்மையாக சொல்கிறேன், மிஷின் மாதிரி இருந்து அவ்வளோ திறமையாக கம்பெனிக்கும் நல்ல ப்ராஃபிட்டை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஜனங்க மத்தியிலையுமே அந்த பொருள் நல்லபடியாக வந்து சேர்ந்துச்சு, நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி அவ்வளோ கமெண்ட்ஸ், அவ்வளோ கமெண்ட்ஸுக்கும் உண்மையிலே நீங்கள் எல்லாமே தான் காரணம். உண்மையை நிஜமாலுமே சொல்கிறேன், சரிங்களா? அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் சம்பள தேதி, அப்படிதானே?
நாளைக்கு நாளைக்கு.
சரியா? இன்னைக்கு சம்பள தேதி, சரியா? இன்னைக்கு இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சம்பளத்தோட போனஸும் உண்டுங்க. எல்லாருக்கும் சம்பளம், பொங்கல் போனஸ் சிறப்பா. அதோட சம்பளம் என்ன தெரியுமா? சம்பளம் எல்லாருக்குமே இந்த வாட்டி நல்லா மாசாதான் வந்திருக்கு. காரணம் என்னன்னா, நம்ம நிறைய நேரம் ஒர்க் பண்ணியிருக்கோம்ல, நம்ம நேரத்தின் அடிப்படையில தானே நம்ம கனெக்ட் பண்றோம். அதனால வேண்டி சம்பளமும் மாசாதான் வந்திருக்கு. சம்பளத்தோட சேர்ந்து போனஸும் வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல தொகையா இருக்கும். ஏதாவது ஒரு உருப்படியான செலவா நீங்க பண்ணுவீங்க. நான் நினைக்கிறது எப்பயுமே என்ன நினைப்பேன்னா, அவங்களோட சம்பளங்கிறது அன்றாட வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு தான், ஒரு மாசம் வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு தான் இருக்கணும். போனஸுங்கிறது அவங்க வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஒரு பிஸ்னஸ் எடுக்கிறோம். அதுக்கு நான் நினைச்சதுக்கு மேலேயே நீங்க சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. அதனால என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சம்பளம் பிளஸ் போனஸ், சரியா?
எப்படி நான் எடுக்கணுமா? இப்ப எடுக்க வேண்டாம்லம்மா?
மல்லிகா எடுத்துக்கோ மல்லிகா, இந்தா சம்பளம் போனஸோட நல்லபடியா சிறப்பா, சரியா?
ஹாப்பி பொங்கல்க்கா, ரொம்ப நன்றிக்கா.
Same to you.
மல்லிகாவுக்கு அடுத்தபடியா நீங்க தான் மாஸ் பண்ணிருக்கீங்க. சரி ரீட்டா. Thanks தங்க. யாரு? முருகேசன். ஓகேவா? சேம் டு you தங்கம். தனம். Thanks Thangam. Same to you Thangam.
Ezhil.
Thank you. Same to you Thangam. Tailoring incharge blue colour ரெண்டு பேர். Darling same to you Thangam.
Okay சொல்லுங்க.
அபி காரைக்குடி குயின்.
அந்த மாதிரி சொல்லியாச்சு.
நன்றி மேடம், உங்களுக்கு எங்களோட பொங்கல்.
பொங்கல் செலிப்ரேஷனுக்கு ரெடி ஆயாச்சா?
ஆமாப்பா, பொங்கல் வச்சிட்டோம். சாமி கும்பிட போறோம். சாமி கும்பிட்டுட்டு அடுத்து நிறைய நிறைய விஷயங்கள்லாம் பின்னாடி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. அப்புறம் பொங்கல் வச்சதையும் ஒண்ணு ஒண்ணு எடுத்திருக்கோம். அந்த கிளிப்ஸ் எல்லாம் அதுவும் அதுலயே முன்னாடி வந்துடும். வாழைத்தாரும் பழுத்துருச்சுங்க. அவ்வளவுதான். உங்க எல்லாருக்கும் எங்களோட
இவங்க தான் நம்மளோட
இதுதான் எங்களோட டீம், நான் கற்றது டீம். சரிங்களா?